பெண்கள் பொதுவாக எந்த மாதிரியான மனுஷர்களை விரும்புகின்றார்கள்?
ஸ்திரீகள், அதாவது பெண்மணிகள் எந்த மாதிரி மனுஷியால விரும்புறா, எந்த மாதிரி மனுஷர்கள்கிட்ட பிரியமாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுறா அப்படின்னா, இது சாஸ்திரம் சொல்றது. வேதவியாச மகர்ஷி சொல்றார் இதை பத்தி. காயந்தஞ்சைவ சுல்கஞ்ச தாத்தாரம் பிரியவாதினம் நாரியஹா நரம் காமயந்தே ரூபிணம் ஸ்ரக்வினந்ததா அப்படின்னு. காயந்தம் நல்ல சங்கீதம் பாட தெரிஞ்சிருக்கு, ரொம்ப இனிமையாக இருக்கு அவனுடைய குரல், நன்னா பாட்டு பாடுறான், கர்நாடிக்கோ இல்ல வெஸ்டர்னோ ஏதோ ஒன்றும் நன்னா பாடுறான் அப்படின்னா தஸ்மாத் காயந்த ஸ்திரியா காமயந்தேன்னு வேதமே சொல்றது. நன்னா பாட்டு பாடுற ஒரு மனுஷியால ஸ்திரீகளுக்கு பிடிக்குமா, அவளை பார்த்தாலே ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி சுல்கஞ்ச தாத்தாரம், அடிக்கடி ஏதோ கிஃப்ட் கொடுத்துட்டே இருக்கிறது. உன்னுடைய பிறந்த நாள், உங்க அப்பா பிறந்த நாள், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவளுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் பரிசளித்துட்டே இருக்கிறது. இப்படி யார் அவர்களுக்காக ஏதோ ஒண்ணுத்த கொடுத்துட்டே இருக்காளோ அவளை ரொம்ப பிடிக்குமா ஸ்திரீகளுக்கு. பிரியவாதினம், ரொம்ப சாஃப்டா பிரியமா பேசுறது. எப்ப பார்த்தாலும் கடுகடுகடுன்னு பேசாம கோபப்படாம மென்மையாக இனிமையாக சந்தோஷமாக யார் பேசுறானோ அவனை பார்த்தா ரொம்ப பிடிக்குமா ஸ்திரீகளுக்கு. ரூபிணம் ஸ்ரக்வினந்ததா, ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிண்டு, நல்ல ட்ரெஸ் கோடோட, நல்ல ஹேர் ஸ்டைல் பண்ணிண்டு, இந்த மாதிரிலாம் ரூபவானாக எவன் இருக்கானோ, நல்ல ஆபரணங்கள் போட்டுன்னு இப்படி யார் இருக்கானோ அவர்கள்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பார்கள் ஸ்திரீகள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ராமராம்.